துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி, இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி, எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
போர்த்தளபதி விநாயகம் வாழ்வும் வரலாறும் அங்கம் நான்கு. பயணிகள் பயணிக்கும் பகுதியால் தாக்குவது பயணிகளுக்கு பலத்த ஆபத்தையும் உயிர் சேதங்களையும் ஏற்படுத்தும். முதலில் விமான படைத்தளத்தை தாக்கி அழிக்கும் போது அங்கு கேட்கின்ற சத்தங்கள் பயணிகளை விரைவில் வெளியேற்ற அது ஏதுவாக அமைந்துவிடும். அப்போது பயணிகளும் வெளியேற்றப்பட்டு கொமாண்டோக்களும் மீதம் இருந்து தாக்குவதற்கான சூழ்நிலைகளும் அமைந்தால் விமான நிலையத்தை தாக்குவது என்பதை திட்டமிடும்படியும் பொட்டு அம்மானுக்கு தலைவர் அவர்கள் கூறியிருந்தார். அந்த திட்டம் தலைவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய அவர் சொன்ன மாற்றங்களுக்கு ஏதுவாக அந்த திட்டம் கைவிடப்பட்டது.
சரி, அதுக்கு பிறகுதான் வெடிமருந்து வாகனம்
ஓ
முழுமையாக அதை தகர்க்கிறது. அதுக்கு அதோட அதுக்கு அடுத்ததுதான் இவை இந்த கரும்புலிகள் அணி.
ஓ
ஆ
அப்ப அது டிரைவர் மட்டும் வாகனத்தில் இருப்பார்,
ஓ
மற்றவையெல்லாம் பின்னால வாகனத்துக்கு பின்னுக்கு வாகனத்தை நோக்கி மற்றவை தாக்குதல் தொடுக்காத வகையில சூட்டாதரவு கொடுத்து கொண்டு பின்னாலே ஓடி ஓடி வருவின.
ஆ
வாகனம் கட்டடத்துக்கு கிட்ட போயிட்டு இருந்தோடனே மேல் பின்னோக்கி பின்னுக்கு இடத்துல போய் எடுத்துடுவின.
ஆ ஆ
அப்ப அதுவே கட்டடத்தோட மோதி வெளிச்சம் பிற்பாடு அந்த சத்தம் போயத்தான் இவியல் பிறகு சுட்டு கொண்டு முன்னோக்கி போறது.
அடுத்த அடுத்த உள்ளுக்கு போகிறது.
அப்ப அதுல இப்படி பொதுமக்கள் இந்த இழப்புன்னு சொல்லித்தான் தலைவர் அதை நிப்பாட்டினார்.
ம் ம்.
போட்டு அம்மான் மீண்டும் தன்னுடைய தளபதிகளையும் போராளிகளையும் மீண்டும் சந்தித்தார். மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பித்த அந்த பயணத்தில் பல வீரர்கள் தங்கள் உயிர்களை விலை கொடுத்தார்கள். அதி உச்ச தியாகத்தின் மூலம் கட்டுநாயக்கா வெற்றியின் வேர்களில் இருந்த செட்டி, அதுபோல் குயிலன், சாந்தி உட்பட பல்வேறு வகைகளில் துணையாக செயற்பட்டவர்கள். இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து கட்டுநாயக்கா வெற்றியை படைத்தவர்களை கட்டுநாயக்கா விமானப்படை தளம் வாசல் வரையும் அனுப்பி வைத்தவர் விநாயகம். தலைவரின் எண்ணத்துக்கும் சிந்தனைகளுக்கும் வடிவம் கொடுக்கும் முகமாக கட்டுநாயக்காவின் திட்டம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. புதிய வடிவத்தில் அது தயாராக்கப்பட்டது. எம் தேசத்துக்காய் எங்கெங்கும் என்ற தாரக மந்திரத்தை உச்சரித்த சிறப்பு கொமாண்டோக்கள் விநாயகம் தலைமையில் புதுக்குடியிருப்பு ஆனந்த் முகாமிலிருந்து காடுகள், வயல்கள், எதிரியின் முட்கம்பி வேலிகள், தடையரன்கள் அனைத்தையும் தாண்டி மன்னார் கொக்குப்படியான் கொண்டச்சி குடா பகுதியை நடந்தே வீரர்கள் சென்றடைந்தார்கள்.
அங்கிருந்த மற்றைய துறைசார் அணிகளுக்கு தமது நடவடிக்கையை மறைத்து ரகசியம் காத்து ஒவ்வொரு வீரனையும் பத்திரமாக முகவர்களிடம் ஒப்படைத்து திட்டம் பிசகாமல் நேர்த்தியுடன் நடைபெற அனுப்பி வைத்த வீரன் விநாயகம். கொக்குப்படையான் காட்டில் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று தன்னுடைய தோழர்களோடு தன்னுடன் கூட வந்த வீரர்களோடு அன்றைய நாளை உணர்வுபூர்வமாக அந்த காட்டில் கொண்டாடினார்கள். இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று அதிகாலை கட்டுநாயக்கா எதிரியின் உயிர்நாடியை தமிழ் வீரம் அறுத்தெறிந்தது. உலக ஊடகங்கள் ஆய்வாளர்கள் கட்டுநாயக்காவில் குவிந்தார்கள். அங்கே தங்கள் மூச்சை நிறுத்தியவர்கள் ஒவ்வொருவரும் விநாயகத்தின் நினைவுகளோடு கலந்திருந்தார்கள். யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணன், கானகன், நரேன், சுரேஷ், புலிவேந்தன், மருதன், மட்டு அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்த முகிலன், உதயன், தாரம்பன், சொற்பதன், தவக்காந்த், வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த பரணி, காஸ்ட்ரோ, கனிவாளன், மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த கெனடி ஆகியோரின் நினைவுகள் விநாயகத்துக்கு வந்து போனது. அன்று அவர் வழியனுப்பி வைத்த அந்த வீரர்கள் அங்கே சென்று அந்த வெற்றியை படைத்த போது எல்லோரையும் போல தனக்குள் மௌனமாக அழுத விநாயகத்தின் கண்ணீர் நினைவுகள் நிறைய இருக்கின்றது. தன் கையுக்குள் தன் குழந்தைகள் போல கொண்டு திரிந்து அவர்களை பாதுகாத்து கடைசி வழியனுப்பிய போது அந்த மனங்கள் ஒவ்வொன்றும் விநாயகத்துக்கு சொல்லி வைத்த செய்திகள் ஏராளம். அந்த செய்திகளையும் தாங்கிக் கொண்டு மீண்டும் காடுகளூடாக பயணித்து கால்நடையாக போய் வன்னியை சேர்ந்தடைந்தார் விநாயகம். கட்டுநாயக்காவுக்கு சென்ற ஒவ்வொருவரும் விநாயகத்திற்கும் பயிற்சி ஆசிரியர் அன்புவுக்கும் எழுதிய கடிதங்கள் அவற்றையெல்லாம் காலம் அழித்துவிட்டது. ஆனால் காலத்தை வென்ற கட்டுநாயக்கா வெற்றியின் வேர்களில் விழுதாக வேராக இருந்தவர்களுள் விநாயகம் தவிர்க்க முடியாதவராக வரலாற்றில் பதிவாகியுள்ளார். கட்டுநாயக்கா வெற்றியின் வீரர்கள் பற்றிய தன்னுடைய ஞாபகத்தை பகிரும்போது நரேன் என்ற வீரனை பற்றி அடிக்கடி விநாயகம் அவர்கள் பகிர்ந்து கொள்வார். அந்த நரேன் அவனை பற்றி அவர் நினைவுகள் துளிர்க்கின்ற போது, எங்கள் வரலாற்றில் தாயகம் கடந்து நடாத்தப்பட்ட முதலாவதும் இறுதியுமான பெரிய வெற்றி தாக்குதலான கட்டுநாயக்கா விமானப்படைத்தளம் மீதான தாக்குதல் அணியில் சென்ற பதினான்கு வீரர்களில் நரேனும் ஒருவன். கட்டுநாயக்கா வெற்றியை படைக்க வருடக்கணக்கில் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒருங்கிணைப்பு தளபதி விநாயகம். ஒவ்வொரு வீரனையும் தன் குழந்தைகள் போல காடு, கடல், வெயில், மழை என்று தன்னோடு கூட்டித் திரிந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் வழியனுப்பி வைத்தவர் விநாயகம். எத்தனையோ சவால்கள், இழப்புகள் தாண்டிய அந்த பயணங்கள் ஒவ்வொரு வீரனையும் அனுப்பி அந்த இறுதி இலக்கை அடையும் நாளை நெருங்கிக் கொண்டிருந்தது நாட்கள். எல்லோரையும் வழியனுப்பி வழியனுப்பிய அந்த இறுதி தருணத்தில் நரேன் என்ற போராளி அவனை பற்றிய ஞாபகத்தில் விநாயகத்தால் மறக்க முடியாத எப்போதும் கண்ணீர் துளிகளில் அவனுடைய ஞாபகங்கள் வந்து வந்து போகின்ற விடயம் இந்த விடயம்.
நரேன் விநாயகத்திடமிருந்து விடைபெறும் இறுதி தருணம் அந்த தருணம். நரேனை கொழும்புக்கு கூட்டிச் செல்லும் முகவரிடம் அவனை கொடுத்து அவனை கொண்டு சென்றுவிட வேண்டிய இடத்தின் முகவரி, செல்லும் நேரம் அனைத்தையும் குறித்து அவர் கொடுத்தார். தன்னை அதுவரை பாதுகாத்து கொண்டு வந்த ஒருங்கிணைப்பு தளபதி விநாயகத்தை அவன் கட்டியணைத்து விடைபெற்றுச் சென்றான். ஒவ்வொருவரையும் வழியனுப்பும் அந்த தருணம் ஒவ்வொன்றும் உயிர் நாளங்களை ஒவ்வொன்றாய் அறுத்து கொண்டு போவது போலிருந்தது. அவர்களை பிரியும் போது வரும் உயிர் வலியை கண்கள் காட்டிக் கொடுக்காமல் தான் ஒரு உடையாத இரும்பு என்பது போல விநாயகம் நரேனுக்கு விடை கொடுத்து அனுப்பியிருந்தார். அழக்கூடாது என்று மனதை இறுக்கியும் கட்டுக்குள் நிற்காமல் கண்ணீர் வந்தது. யாரும் இல்லாத அந்த இடத்திலே விநாயகம் அழுது கொண்டு நின்றார். விடைபெற்று முகவரோடு நடந்து போன நரேன் ஒரு நூறு மீட்டர் சென்றிருக்க மாட்டான். திரும்ப ஓடி வந்தான். விநாயகம் அழுது கொண்டு நிற்பதை பார்த்தவன் ஓடி வந்து அவரை கட்டியணைத்து அழுதான். கையுக்குள் வளர்ந்த பிள்ளை தன் தாயின் கண்ணீரை எதிர்கொள்ளும் மனநிலை நரேனுக்கு. தங்களுடன் கூடவே தெரிந்து தங்களை வழியனுப்பிய விநாயகத்தின் வேதனையை நரேன் உணர்ந்து கொண்டான். அவன் அரவணைத்த அணைத்த பிடியை விடாமல் அவன் அழுது கொண்டிருந்தான். செல்லும் நேரங்களில் ஒரு வினாடி தாமதித்தால் கூட அடுத்த பயணம் அடுத்த இலக்கு தவறிவிடும். தாமதிக்காமல் போ என்று விநாயகம் நரேனை விடுவித்துக் கொண்டார். தாமதிக்க முடியாது போ என்ற விநாயகத்துக்கு நீங்கள் கவனமாயிருங்கோ என்று சொல்லிவிட்டு போனான் நரேன். அவன் திரும்பி வந்தது அழுதது எல்லாம் நினைவுகளிலிருந்து அறுபடாத அந்த நாட்களை பலமுறை பகிர்ந்திருக்கின்றார் விநாயகம். கட்டுநாயக்கா வரலாற்று வெற்றி படைத்த பயனாளி வீரர்களுக்காகவும் அவர்கள் தியாகங்கள் பற்றியதும் பாடல் தொகுப்பு ஒன்றை செய்வதற்கான ஏற்பாடுகளை பொட்டு அம்மான் மேற்கொண்டிருந்தார். பொட்டு அம்மான் பார்வையிட்டு திருத்தங்கள் சொல்லி பாடல்கள் திருத்தப்பட்டு கொண்டிருந்த நேரம் அந்த நேரம். புதுவை இரத்தினதுரை அவர்கள் எழுதிய பாடல் கட்டுநாயக்கா வீரர்களின் உணர்வுகள் சரியாக வெளிப்படுத்தப்படவில்லை என்று இரண்டு தடவைகள் பொட்டு அம்மானால் அவரது பாடல் மறுக்கப்பட்டது. மீண்டும் திருப்பி எழுதுங்கோ என்று அவருடைய அன்பு கட்டளை புதுவை இரத்தினதுரை அவர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டது. விநாயகத்தை அழைத்தார் பொட்டு அம்மான். புதுவை இரத்தினதுரையின் கலையகத்துக்கு சென்று கட்டுநாயக்கா விமானப்படைத்தளம் மீதான தாக்குதலுக்கு சென்றவர் பற்றிய கதைகளை சொல்லச் சொன்னார். ரெண்டு நாட்கள் புதுவையுடன் அவருடைய கலையகத்தில் நின்று தன்னோடு தெரிந்த அந்த அற்புதமான உன்னதமான மறவர்கள் பற்றிய கதைகளை விநாயகம் புதுவை இரத்தினதுரை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். இறுதியாக வழியனுப்பி சென்ற நரேன் திரும்பி ஓடி வந்து தன்னை அணைத்து அழுதுவிட்டு சென்ற அந்த கதையை அவர் சொல்லி முடித்த போது புதுவை ரத்தினதுரை அவர்கள் உள்ளுக்குள்ளே நெருப்பெரியும் என்ற பாடலை எழுதி முடித்தார்.
உள்ளுக்குள்ளே நெருப்பெரியும், அட உலகுக்கெங்கே இது புரியும். கருவேங்கைகள் விடை பெறும் வேளையில் நாம் படும் வேதனை யாருக்கடா தெரியும்.
அந்த பாடல் அந்த பாடல் தொகுப்பிலேயே பிரதானமான பாடலாகவும் சிறந்த பாடலாகவும் அமைந்திருந்தது.
காலம் வரையும் தோள்களில் இவரை சுகமாய் சுமக்கிறோ. காலம் வரையும் தோள்களில் இவரை சுகமாய் சுமக்கிறோ. இவர் கைகளை ஆட்டி போன பின்னாலே மறைவாய் அழுகிறோ.
கட்டுநாயக்கா வெற்றிக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி தலைவர் விநாயகம் அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகளை அதை தன்னுடைய குரலிலேயே விநாயகம் அவர்கள் ஒரு தரம் பகிர்ந்து கொண்டிருந்தார்.
பரிசளிப்பு விழா நடந்தது.
ஆ ஆ.
அதுல தலைவர் சொன்ன ஒரு வசனம் பரிசு தரைக்குள்ள சொன்னானே, அது
ஆ ஆ. இல்ல இல்ல இல்ல. என்ன சொன்ன?
சொன்னா
இல்ல, நீ சொல்ல இல்ல அது.
அப்ப என்னன்னால் நாலு வருஷம் ஆச்சுல்லோ,
ஆமாமா.
இப்ப இதுக்குள்ள பரிசு கண்டு சொல்லி இப்ப இப்ப சால்சோ அம்மா தான் அதை தீர்மானிப்பேன் யார் யாருக்கு பரிசு கொடுக்குறான்ட்டு.
ஆமாமா.
பார்த்தால் பரிசு பரிசு ஒரு தட்ட பேர் வாசிக்க வாசிக்க ஒரு தரம் பாருங்கன்னா என்ன தூக்கி கொடுக்குறாரு ஒன்று
ஆ.
ஒரு பரிசு கொடுக்குற ஏழு எட்டு பேர் வேண்டின.
ஆ.
அது என்னென்றால் இப்ப ஆவணம் செய்தவன், அது செய்தவன், வானம் கண்டவன், அது என்று சொல்லி எல்லா ஆட்களுக்கும் வந்து நடக்குது.
ம்.
அப்ப பிறகு நான் போக எனக்கு தரைக்குள்ள அவர் சொன்ன வசனம், வெற்றிக்கு பல பெற்றோர்கள், தோல்வி ஓர் அனாதை குழந்தை என்று. ஏனென்றா அந்த நாலு வருஷத்துல ஒவ்வொரு இப்ப குயிலண்ட சம்பவம், சட்டியின் சம்பவம், ஒவ்வொரு விஷயங்கள் நடக்க ஆள் இந்த விசையீட்டுன்றதான் சொல்றது.
ஆ ஆ ஆ.
அங்க மற்ற பொறுப்பாளர் கைக்கு ஆள் இந்த விசையீடு ஆகட்டும்.
ஆமாம்.
எல்லா அந்த சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் அன்னைக்கு முன்னால வந்து ஒரு சின்ன பரிசு கொடுத்தது.
ஆ.
இப்ப அவர் சொன்ன இது அது எனக்கு அது அப்பவே அது ஒரு மந்திரம் மாதிரி தெரிஞ்சது. வெற்றிக்கு பல பெற்றோர்கள், தோல்வி ஒரு அனாதைக்கும்.
ஆ ஆ. ஆ ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொடங்கிய திட்டம் தொன்னூற்று ஒன்பது இடைநிறுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டு இரண்டாயிரம் ஆண்டு நடைமுறைப்படுத்தும் தருணம் வந்தபோது நிகழ்ந்த செட்டியின் வீரச்சாவு மீண்டும் தடங்கலாகியது. ஒவ்வொரு முறையும் ஆளுந்த திட்டம் பிழைச்சிட்டது, திட்டம் பிசகிட்டதென்றுதான் பொறுப்பாளர்கள் மெதுவாக பேசுவதையும், என்ன விநாயகம் வீடு கட்டி முடியல போலே என்று ரகசியமாக நெருங்கியவர்கள் விசாரிக்கும் போதும் மனம் சோறும். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வெளியே சிரித்து உள்ளே வலித்து தன்னைத்தானே புதுப்பிக்க, தானே தனக்கு தைரியமாகும் போது தனித்து போனது போல வரும் எண்ண ஓட்டங்கள்.
ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று எங்கள் பிள்ளைகள் படைத்த வெற்றியில் உலகமே திகைத்து போனது. விநாயகத்தின் பெயரும் கட்டுநாயக்கா வெற்றியின் நாயகர்கள் பெயர்களும் காலக்கணக்கில் பல்லாயிரம் நினைவுகளோடு நிறைகின்றது.
துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி, இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி, எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.